மெட்ரோ சிட்டியில் ஏழு புள்ளி ஐந்து கோடி சொத்து, பிச்சை எடுத்தே கோடி கோடியாக குவித்து வரும் கில்லாடி. மும்பையை சேர்ந்த பாரத் ஜெயின் கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வைத்திருக்கிறார். நன்கு படித்த கார்ப்பரேட் கம்பெனியில் உயர் பதவி வகிக்கும் நிபுணர்களை விட அதிகமாகவும் சம்பாதிக்கிறார். இது குறித்து விரிவாக நம்ம எந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக பிச்சைக்காரர்கள் என்றால் மிகவும் வறுமையில் இருப்பார்கள், தினசரி பிழைப்புக்கு திண்டாடுவார்கள் என்று நினைப்பார்கள். ஆனால் ஒரு பிச்சைக்காரர் கோடிக்கணக்கில் பணத்தை குவித்து ஆச்சரியம் அளித்து வருகிறார். பணக்கார பிச்சைக்காரராக கருதப்படும் பாரத் ஜெயின் தான் அந்த அபூர்வ மனிதர். மும்பையை சேர்ந்த பாரத் ஜெயின் கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்துக்களை வைத்திருக்கிறார். நன்கு படித்த கார்ப்பரேட் கம்பெனியில் உயர் பதவி வகிக்கும் நிபுணர்களை விட அதிகமாகவும் சம்பாதிக்கிறார். குடும்ப நிதி நெருக்கடி காரணமாக பாரத் முறையாக கல்வி கற்கவில்லை. இருந்தாலும் இந்த சவால்களை மீறி தனது கடின உழைப்பால் பணம் சம்பாதித்து இரண்டு மகன்களையும் படிக்க வைத்து திருமணம் செய்து வைத்துள்ளார். பாரத் ஜெயின் வசமுள்ள சொத்துக்களின் மொத்த மதிப்பு சுமார் ஏழு புள்ளி ஐந்து கோடி என்றும் கூறப்படுகிறது. மாத வருமானம் ரூபாய் அறுபது ஆயிரம் முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் வரை என்றும் பிரபல ஆங்கில செய்தி நிறுவனம் ஒன்று கூறுகிறது. இது இந்தியாவில் உள்ள பல தொழில்நுட்ப வல்லுநர்களின் சராசரி சம்பளத்தை விட மிகவும் அதிகமாகவும் பார்க்கப்படுகிறது. பிச்சை எடுத்து சம்பாதித்ததை தவிர பல புத்திசாலித்தனமான முதலீடுகளையும் செய்துள்ளார் பாரத். மும்பையில் ரூபாய் ஒன்று புள்ளி நாலு கோடி மதிப்புள்ள இரண்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கியிருக்கிறார். தானேவில் இரண்டு கடைகளில் முதலீடு செய்துள்ளார். இதன் மூலம் எதுவுமே செய்யாமலே மாத வாடகை வகையில் ரூபாய் முப்பதாயிரம் வருமானமும் கிடைக்கிறது. இவ்வளவு பணம் இருந்தாலும் மும்பையில் உள்ள சத்ரபதி சிவாஜி டெர்மினஸ் மற்றும் ஆசத் மைதானம் போன்ற இடங்களில் பாரத் தொடர்ந்து பிச்சை எடுத்தும் வருகிறார். பரேல் பகுதியில் வசிக்கிறார். இவரது குழந்தைகள் கான்வென்ட் பள்ளியில் படித்தனர். ஜெயினின் குடும்பம் ஒரு ஸ்டேஷனரி கடையும் நடத்தி வருகிறது. பாரத் ஜெயினின் கதை அனைவரையும் வியப்படைய வைத்துள்ளது. கடின உழைப்புக்கு குறிப்பிடத்தக்க உதாரணமாக இருக்கிறார் பாரத் ஜெயின். சிறு வயதில் சாப்பாடுக்கே வழியில்லாமல் கஷ்டப்பட்ட பாரத் ஜெயின் இப்போது குடும்பத்துக்கு கோடி கோடியாக சொத்து சேர்த்து வைத்து எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாமல் ஹாயாக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.